வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்முடைய உற்சாக நியூஸ் சேனலை நம்ம வீடியோல தொடர்ந்து எதை பத்தி பார்க்க போறோம்னா, முருகனுக்கு சக்தி வாய்ந்த விரதம்னா கந்தசஷ்டி விரதங்க. இந்த கந்தசஷ்டி விரதத்துல பார்த்தீங்கன்னா ஆறு நாட்கள் முடிந்து ஏழாவது நாள் அமைந்திருக்கு. இந்த ஏழாவது நாள்ல திருக்கல்யாண வைபவம் நடக்க இருக்கு. எந்த நேரத்துல பார்த்தீங்கன்னா திருக்கல்யாணம் நடக்க போகுது. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த நாளை நீங்க ஆறு நாட்களும் விரதம் இருந்து ஏழாவது நாள இந்த ஒரு வழிபாட்டை நீங்க செய்தாலே உங்க வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சியும் செல்வத்தையும் அள்ளி தருவாருங்க முருகப்பெருமான். அப்படிப்பட்ட வழிபாட்டு முறையை தான் இந்த வீடியோல நம்ம பார்த்து தெரிஞ்சுக்க போறோம். மேலும் நீங்க புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டே கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்க தனிப்பட்ட முறையில உங்க ஜாதகத்தை பார்ப்பதாக இருந்தீங்கன்னா ஜாதகத்துல தெளிவான பதிவையும் பரிகாரத்தை பெற்றுக்கொள்ள நீங்க வீடியோல டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்க நம்பருக்கு மறக்காம கால் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ள போகலாம். பெருமானுக்கு பார்த்தீங்கன்னா மூன்று விதத்துல நம்ம விரதம் இருந்து வழிபட்டா முருகனுடைய முழு அருளினையும் பெற முடியுங்க. அதன்படி பார்த்தீங்கன்னா கிழமையில செவ்வாய்க்கிழமையும், திதியில சஷ்டி திதின்னு, நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா கிருத்திகை நட்சத்திரம் வரக்கூடிய நாட்கள்ல முருகன் பெருமானுக்கு ஆலயத்திற்கு சென்று வழிபட்டீங்கன்னா உங்களுடைய வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் நிச்சயம் நிறைவேறுங்க. பலருடைய நீங்காத நம்பிக்கையும் பார்த்தீங்கன்னா நீண்ட நாள் வந்து விரதம் இருக்கக்கூடிய விரதம்னா இந்த சஷ்டி விரதம் தான். இந்த கந்தசஷ்டி விரதம் பார்த்தீங்கன்னா ஏழு நாட்களும் முருகப்பெருமானை நினைத்து கொண்டு விரதம் இருந்தீங்கன்னா உங்களுடைய வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் நிச்சயம் நிறைவேறுங்க. பார்த்தீங்கன்னா விரதம் இருக்கக்கூடியவங்க ஒரு நேரம் மட்டும் உணவை தவிர்த்து விரதம் இருக்கலாம், இல்லது இரண்டு நேரம் இல்லைன்னா மூன்று நேரம் உணவை தவிர்த்து பால் பழம் சாப்பிட்டு கூட தண்ணீர் அருந்தி கூட விரதம் இருக்கலாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த கந்த சஷ்டியில ஏழு நாட்களும் ரொம்ப கடுமையான விரதம்னா அது மிளகு விரதம் தான். முதல் நாளில் ஒன்றுன்னு, அடுத்த நாள் இரண்டுன்னு அந்த எண்ணிக்கையில் ஏழு நாட்களும் ஏழு மிளகை உணவாக உட்கொண்டு விரதம் இருப்பீங்க. அப்படிப்பட்டவங்க பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுக்கு நிறைவாக இந்த ஏழாவது நாளை செய்ய வேண்டிய வழிபாடு முறையை தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். பெரும்பாலானவங்க பார்த்தீங்கன்னா இந்த முருகப்பெருமானுடைய பக்தர்களாக நீங்கள் இருப்பீங்க. ஆனால் பல சூழ்நிலை காரணமாக உங்களால் கந்தசஷ்டி விரதம் இருக்க நினைத்தாலும் இருக்க முடியாத சூழ்நிலை ஏற்பட்டிருக்கும். அப்படிப்பட்டவங்க மனம் மருதாதீங்க. இந்த திருக்கல்யாணம் நடைபெறக்கூடிய இந்த ஒரு நாள் கூட நீங்கள் மனதார முருகப்பெருமானை நினைத்து வழிபட்டீங்கன்னா உங்களுடைய விரதத்தை நீங்கள் இருந்தீங்கன்னா நிச்சயம் அந்த முருகப்பெருமான் ஏற்றுக்கொள்வாருங்க. நீங்கள் இந்த நாள் பார்த்தீங்கன்னா சூரனே ஆட்கொண்ட முருகப்பெருமான் தாங்க சிவபெருமானை வணங்கும் பொருட்டு போருக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா கட்டப்பட்ட ஆலயத்திலேயே பூஜை செய்து வழிபட்டு வந்திருக்காரு. பிறகு பார்த்தீங்கன்னா கந்தன் செய்த உதவிக்கு நன்றி செலுத்தும் வகையில் இந்திரன் ம பார்த்தீங்கன்னா இந்திர தேவருமே அவருடைய மகளாக இருக்க தெய்வானையே பார்த்தீங்கன்னா முருகனுக்கு மனம் முடித்து வைத்திருக்காரு. சூரசம்ஹாரா முடித்து மறுநாள் பார்த்தீங்கன்னா முருகனுடைய தெய்வானை திருமண விழா ரொம்பவே சிறப்பாக எல்லா ஆலயங்களும் நடத்தப்படுதுங்க. சூரசம்ஹாரம் முடிந்த ஏழாவது நாள் பார்த்தீங்கன்னா முருகன் தெய்வானை திருக்கல்யாணம் நடத்துகிறாங்க. அசுரனை எதிர்த்து வெற்றி பெற்றதற்காக இந்திரன் பார்த்தீங்கன்னா தெய்வானியை முருகனுக்கு திருமணம் செய்து தந்ததோடு தேவ மயிலாகவோ மாறி சேவை செய்து வராரு. இவர்களது திருமணம் முதல் படைவீடான திருப்பரங்குன்றத்துல நடந்ததாகவும் சொல்லுவாங்க. சூரனே ஆட்கொண்ட தலம் என்பதால திருச்செந்தூர்ல பார்த்தீங்கன்னா கந்தசஷ்டிக்கு மறுநாள் தான் முருகன் தெய்வானை திருக்கல்யாணமும் நடத்தப்படுது. இந்த நாளில் பார்த்தீங்கன்னா காலையிலேயே தெய்வானை தபசு மண்டபம் சென்று முருகனை மணந்து கொள்ள வேண்டி தவம் இருப்பாளாம். மேலும் பார்த்தீங்கன்னா மாலை நேரத்துல தான் குமர விடங்கர்னு சொல்லக்கூடிய முருகனுடைய உற்சவ வடிவம் தாங்க குமரவிடங்கர். முருகனின் பிரதிநிதியாக மயில் வாகனத்துல தபசு மண்டபம் சென்று தெய்வானைக்கு மாலை சூட்டி நிச்சயதார்த்தமும் நடத்துவாங்க. நள்ளிரவு இருவருமே பார்த்தீங்கன்னா திருக்கல்யாணம் மண்டபத்துல எழுந்தருளி அங்கு திருமணம் நடத்தப்படுதுங்க. மறுநாள் சுவாமி தெய்வானையுடன் வீதி உலாவும் நடத்துவாங்க. அடுத்த மூன்று நாட்களும் பார்த்தீங்கன்னா சுவாமி திருக்கல்யாண மண்டபத்துல ஊஞ்சலை காட்சி அளிப்பாரு. இந்த நாளா தவறாம அனைவருமே பார்த்தீங்கன்னா குடும்பத்தோடு சென்று முருகப்பெருமானுடைய திருக்கல்யாணம் தரிசிப்பது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அளவில்லாத நன்மைகளை ஏற்படுத்தி தருங்க. நாம முருகப்பெருமானுக்காக ரொம்ப பக்தியால எப்படி சஷ்டியில ஆறு நாட்களும் விரதம் இருந்தோமோ அதே பக்தியை இந்த ஏழாவது நாளையும் விரதத்தை நிறைவு செய்யும் போது நீங்க பார்த்தீங்கன்னா செய்ய வேண்டிய முக்கியமான சில விஷயங்கள் என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. கந்தசஷ்டி விரதம் நிறைவடைந்துட்டாலோ அவரை மறக்காம முருகனின் மன மகிழும்படியான சில வழிபாடு முறைகள் இருக்கு. அதை செய்தாலே பார்த்தீங்கன்னா முருகன் நமக்கு அருளக்கூடிய பலன்கள் அதிக அளவுல பெற முடியுங்க. கந்தசஷ்டி காலத்துல நம்முடைய வேண்டுதல் நிறைவேறும் வரை மட்டும் இல்லைங்க, வாழ்க்கை முழுவதும் முருகப்பெருமானுடைய அருள் நமக்கு கிடைத்து கொண்டே இருக்க வேண்டும் நினைச்சீங்கன்னா இதற்கு நீங்க முருகப்பெருமானுடைய திருக்கல்யாண தரிசனத்திற்கு பிறகு செய்யக்கூடிய வழிபாட்டு முறை என்னன்னு தெரிந்து கொள்வது ரொம்பவே முக்கியங்க. முருகப்பெருமானுடைய அருள் கிடைக்க வேணும்னு நினைச்சீங்கன்னா முருகப்பெருமானுடைய அருளால உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து விதமான துன்பங்களும் நீங்க வேணும்னு நினைச்சீங்கன்னா கந்தசஷ்டியில இந்த ஏழாவது நாட்கள்ல கடுமையான விரதம் இருந்தீங்கன்னா வீட்டுல உங்களுடைய வாழ்க்கையிலும் சேர்ந்தீங்க மனதிலும் முருகப்பெருமான் எழுந்தருள செய்து ஏழு நாட்களும் பூஜை செய்து வழிபட்ட பலனை பெற முடியும். இது உங்களுடைய மனதில் மட்டும் இல்லைங்க, வீட்டில் தெய்வீக அருசத்தையை நிறைந்திருக்க செய்யும். இந்த ஆறு நாட்களும் கந்தசஷ்டி விரதம் இருந்தவங்க ஏழாவது நாள் முருகப்பெருமானுடைய திருக்கல்யாண வைபவத்தை தரிசித்த பிறகு நீங்க மாலை நேரத்துல ஆறு மணிக்கு மேல விரதத்தை நிறைவு செய்து கொள்ளணும். பிறகு பார்த்தீங்கன்னா சூரசம்ஹாரத்திற்கு மறுநாளான முருகன் கோவில்கள்ல திருக்கல்யாணம் நடத்துவாங்க. இந்த கந்தசஷ்டி காலத்துல உங்களுடைய வீட்டுல எழுந்தருளிய முருகப்பெருமானே எப்போதும் நிறைந்திருக்க வேணும்னு நினைச்சீங்கன்னா திருக்கல்யாண தரிசனத்தை விட்டு வந்த பிறகு பார்த்தீங்கன்னா எளிமையான ஒரு வழிபாட்டு முறையினே நீங்கள் செய்தாலே போதுங்க. இதனால் வீட்டில் பார்த்தீங்கன்னா எப்போதுமே அந்த முருகப்பெருமானுடைய அருளும் மகிழ்ச்சியும் செல்வமும் உங்கள் வாழ்க்கையில நிலைத்திருக்குன்னே சொல்லலாம். இதற்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுடைய மனதை குளிர வைக்க வழிபாடு செய்தீங்கன்னா வீட்டில் பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி ஒற்றுமையாக வாழலாம். மேலும் பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனைவருடைய ஆரோக்கியமும் மேம்படும். மேலும் பார்த்தீங்கன்னா இந்த நாளில் முருகப்பெருமான் வந்து போரில் வெற்றி பெற்று திருக்கல்யாணம் முடித்து மகிழ்ச்சியில் இருக்குவார். அதனால் புதிதாக திருமணமான தம்பதிகளாக இருந்தீங்கன்னா வீட்டிற்கு அழைப்பது போல வள்ளி தெய்வான சேனா செமீந்தராக உங்களுடைய வீட்டில் முருகப்பெருமான் எழுந்தருளை செய்து வேண்டிக்கோங்க. நம்மால் முடிந்த அளவிற்கு இந்த நாளில் பார்த்தீங்கன்னா சாம்பார், கூட்டு, காய்கறி, பாயாசன்னு விருந்து சமைத்து வீட்டில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் படத்திற்கு முன்னாடி படையலிட்டு வழிபடுங்க. பிறகு பார்த்தீங்கன்னா தீபாராதனை காட்டி முருகனுக்குரிய பாடல்களை போற்றி முருகனை வீட்டிற்கு அழைத்து வழிபடுங்க. நீங்க முருகான்னு சொன்னீங்கன்னா மூ என்பது முகத்தனை குறிக்குங்க. பெருமாள்னா வரும்போது அவருடைய மகாலட்சுமி வந்து விடுவா. இதனால ரூனா ருத்தனாகிய சிவனை குறிக்குது. சிவபெருமான் வரும்போது பார்த்தீங்கன்னா அவரது இடப்பாகத்துல இருக்கக்கூடிய அன்னை பராசக்தியை வந்து விடுவா. கானா பிரம்மனை குறிக்குங்க. பிரம்மதேவர் வரும்போது அவரது நாவில குடியிருக்கக்கூடிய சரஸ்வதி தேவியும் வந்துடுவா. இதனால முருகான்னு மூன்றெடுத்து உச்சரித்து முருகனை இந்த நாளை அழைத்தீங்கன்னா அவருடன் சேர்ந்து பார்த்தீங்கன்னா அனைத்து தெய்வங்களும் தம்பதி சமேதராக உங்களுடைய வீட்டில் எழுந்தருளி உங்களுக்கு அருள் செய்வாங்க. அதனால இந்த நாளை தவறாம நீங்க முருகப்பெருமானுக்கு படையலிட்டு வழிபடுங்க. முடிந்த பிறகு நீங்க முருகப்பெருமானுக்கு படையல் போட்டு அதே இலையில ஒரு இலையிலே கணவன் மனைவி இருவருமே சேர்ந்து சாப்பிடுவது ரொம்ப நல்லது. இப்படி நீங்க சாப்பிட்டீங்கன்னா வீட்டில் மகிழ்ச்சியோ கணவன் மனைவிக்கு ஒற்றுமை அதிக அளவில் உண்டாகும். கணவன் மனைவி நீங்க மகிழ்ச்சியாகவோ ஒற்றுமையாக இருக்க முடியுங்க. வீட்டில் செல்வ வளமும் பார்த்தீங்கன்னா பெருகி கொண்டே இருக்குங்க. திருக்கல்யாணம் முடிந்ததோ விரதத்தை நிறைவடைந்துட்டு உடனடியாக அசைவம் போன்ற உணவுகளை சாப்பிடுவதை தவிர்த்து மாப்பிள்ளையாக இருக்கக்கூடிய முருகப்பெருமானை நினைத்து வீட்டிற்கு அழைத்து விருந்து வைத்து குடும்பத்தை செழிக்க இந்த ஒரு வழிபாட்டை தவறாமல் செய்திடுங்க. வாழ்க்கையில ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம்னா கல்யாணம் தாங்க. நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா எவ்வளவு நாள் தேடினாலோ திருமணம் வந்து நடக்காது. திருமணத்துல பல தடைகள் வந்து கொண்டே இருக்கும். அப்படிப்பட்டவங்க இந்த முருகப்பெருமானுடைய கந்த சஷ்டியில ஏழாவது நாள்ல திருக்கல்யாண வைபவம் நடக்கின்ற சமயத்துல செய்ய வேண்டிய வழிபாடு முறை என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. திருமண தடை நீங்க வேணும்னு நினைச்சீங்கன்னா திருக்கல்யாணத்திற்கு உங்களால் முடிந்தா தங்கத்துல தாலி வாங்கி தரலாம். அந்த அளவிற்கு வசதி இல்லாதவங்களாக இருந்தீங்கன்னா நீங்க பார்த்தீங்கன்னா மஞ்சள் கயிறு, மஞ்சள் குங்குமம் போன்ற திருக்கல்யாண செட்டை ஒன்றை எண்ணிக்கையில பார்த்தீங்கன்னா ஒற்றைப்படை எண்ணிக்கையில வாங்கி வந்து திருக்கல்யாணம் நடைபெறும் போது அங்க இருக்கக்கூடிய சுமங்கலி பெண்களுக்கு கொடுத்து ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க. இதை செய்வதன் மூலம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய திருமண தடை நீங்கிடுங்க. அது மட்டும் இல்லைங்க, திருமண வைபோகத்துல முருகப்பெருமான் வள்ளி தெய்வானை இவங்களுக்கு திருமணம் நடக்கும்போது மாலை மாற்றும் வழக்கம் இருக்கும். அப்படி மாலை மாற்றுவதற்கு மாலை வாங்கி கொடுத்தோம் விரைவிலேயே உங்களுடைய கழுத்துல மாலை விழுன்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த நாளில் கல்யாண சாப்பாடு அன்னதானமாக போட்டிங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில விரைவிலேயே கல்யாண விருந்து போடக்கூடிய வாய்ப்பு அந்த முருகப்பெருமான் ஏற்படுத்தி தருவார். மேலும் குழந்தை பாக்கியம் பெற வேணும்னு நினைச்சிங்கன்னா இந்த நாளை முருகப்பெருமானுக்கு அபிஷேகத்திற்காக நீங்க பஞ்சாமிர்தம் சம்மந்தமான பொருட்களை வாங்கி கொடுப்பது நல்ல விதமான பலனை ஏற்படுத்தி தரும். பணமாக தராம பஞ்சாமிர்தமாக தேவையான பல வகைகளை வாங்கி தருவது நல்ல பலனை பெற்று தருங்க. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் நன்றி நண்பர்களே.